வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணன். நாங்கள் ஸ்லோ ஸ்லோ பிரதமர் அதிமேத நரேந்திர மோடி அவர்களினால் தொலைநோக்குடனான வழிகாட்டலின் கீழ் இந்திய குடியரசு அரசாங்கத்தினால் நன்கொடை நன்கொடை
திடீரென்று ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் மக்கள் தான் பாதிக்கப்படணும்.
இல்லை நேற்று அப்போ உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்கிறாங்க, அறிவித்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மெல்லமாக போங்க, கனரக வாகனங்களை வேறு பாதைகளால் போங்க. ஏன்னா அப்போ போனீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே இது நல்லா. இதில் வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணன். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன் முல்லைத்தீவு வீதிக்கு வந்திருக்கிறோம். இதுதான் வந்து பின்னுக்கு பார்த்து கொண்டிருக்கிற பாலம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டிருந்த இந்த பாலத்தை வந்து இந்திய இராணுவம் வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து டெம்பரியாக வந்து புனரமைச்சு தந்திருந்து. இந்த பாலத்தின் பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பாலத்தின் பேர் ஐயா? இல்லை, இந்த பாலத்துக்கு என்ன பேர்? இந்த ஆ ஆ பெல்லி பாலம், பெய்லி. ஆ இந்த பெய்லி பாலத்தை வந்து அமைச்சு தந்திருந்தது இந்திய அரசாங்கம் வந்து அமைச்சு தந்திருந்தது. நேற்றைய தினம் ஒரு அறிக்கை ஒன்றில் பார்த்துருந்தோம், இந்த பாலம் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதாலேயே இதில் வந்து கனரக வாகனங்கள் போக இயலாது, பஸ்ஸில் போகிறாக்களை வந்து இறக்கி விட்டுட்டு அடுத்த பகுதியில் போய் தான் ஏற்றணும்னு சொல்லி எல்லாம் வந்து நிறைய நேற்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று பார்த்தோம். அந்த அறிக்கைன்ற காரணமாக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த பாலம் எப்படி இருக்குது என்றதை பார்க்க வந்திருக்கிறோம். உண்மையிலேயே கனரக வாகனம் போய்க்கணும்னு இருக்குது. அதே மாதிரி பஸ்ஸில் போகிறாக்களை வந்து இறக்கியது இல்லை, அப்படியே பஸ்ஸோட தான் கொண்டு போகிறாங்க. அப்போ ஏன் நேற்றைக்கு அறிக்கை விட்ட நீங்கள் இன்றைக்கு இது வரைக்கும் வரைக்கும் இது வரைக்குமே வந்து ஏன் நீங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்தலைன்றதை தான் நான் கேட்குறேன் இதில். அப்போ உடனடியாக வந்து இந்த நேற்றைக்கு விட்ட அறிக்கையை நேற்றைக்கு விட்ட அறிக்கையை வந்து என்னத்துக்காக விட்ட நீங்கள்? பாதுகாப்பு பிரச்சனை இருக்கின்றதால தானே. ஏன் இது வரைக்குமே வந்து நீங்கள் அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்தலைன்னு கேட்குறேன். இன்றைக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி பன்னெண்டரை மணி. ஓகே, அப்போ இதை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் ஏன்னு சொன்னால் இதில் இந்த இந்த தகடு இருக்குது தானே, இந்த தகடு பாருங்க, இதில் இருக்கிற இந்த தகடு வந்து ஒரு அடி சரியா ஒரு அடி தகடு வந்து நீட்டுக்கு வந்து அப்படியே சும்மா சும்மா பொருத்தி கிடக்கு. சும்மாண்டா அப்படியே அந்த கொழுவுற தகடு. பெய்லி பாலம்ன்றது வந்து உங்களுக்கு தெரியும், யுத்தங்கள் நடக்கைகளை வந்து இந்த தீவிரவாதிகளால் வந்து பாலங்கள் தகர்க்கப்படும். அந்த பாலங்களுக்காக தான் வந்து இப்படியான பாலங்களை வந்து உடனடியாக அமைச்சிட்டு வாகனங்கள் அந்த போகிறதுக்கான செய்யுது. அப்போ இது வந்து தொடர்ந்து வந்து பாவிக்கிறதுக்கு வந்து இது சரி வராது. இந்த பாலம் வந்து தொடர்ந்து பாவனை செய்ய சரி வராது. ஏன்னு சொன்னால் இந்த பகுதி வந்து அவ்வளோ வாகனம் போய் வர்றது, முக்கியமாக டிப்பர் பஸ் அண்டு அதிகமாக போய் வர பாலம். அப்போ இதில் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். வாங்க இங்கே வாங்க, இங்கே இதில் எல்லாம் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இங்கே எப்படி கிளம்பி போய் நிற்கிதான்னு தெரியல ஏன் இங்கே. அப்போ இது வந்து பாலம் கூடாது நான் சொல்ல வரையில் வரவில்லை. ரேட்டை கூட அறிக்கை விட்டுருந்தவள் அந்த அறிக்கையை வந்து இன்றைக்கு வரைக்குமே வந்து நடைமுறைப்படுத்தலை நடைமுறைப்படுத்தலை.
தான் சொல்கிறேன், உடனடியாக வந்து இதை நடைமுறைப்படுத்த சொல்லி தான் சொல்கிறேன். மற்றதை உங்களுக்கு இன்னும் ஒன்று நான் சொல்லி ஆகணும். வாங்க சொல்லுங்க. உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த பாலத்தில் வந்து நடபாதை வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்து ஃபேஸ்புக்கில் அதிகமான லட்சம் பேர் பார்த்துருந்தீங்க, பார்த்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த ஒரு நோக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடபாதை வந்து பாதுகாப்பாக வந்து அமைச்சிருக்காங்க. இந்த நடபாதை முதல் வந்து கயிறு கட்டி கிடந்தது, இப்போ வந்து இரும்பு போட்டு வடிவா செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த போடுற காணொலிக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நேற்றைக்கு விட்ட அறிக்கையை இது வரைக்குமே வந்து இவியல் வந்து நடைமுறைப்படுத்தலை தான் இந்த அதிகாரிகள். அதைத்தான் நான் இந்த இதை காணொலியில் சொல்லியிருக்கேன். தவிர மற்றபடி யாரையும் வந்து குறை சொல்கிற நோக்கம் இல்லை. இந்திய இராணுவம் இதை அமைச்சு தந்ததுக்கு மிக்க நன்றி. இங்கே பாருங்க, இந்த பாலம் அப்படி ஆடுதுக்கு ஆட அந்த நெஞ்சு வந்து குலுங்குது அப்படியே. சத்தியமா அந்த அந்தரத்தில் ஆடினா எப்படி இருக்கும் அதை மாதிரி கிடக்குது எனக்கு சத்தியமா. அப்போ இந்த பால வேலை வந்து பாலம் ஓகே, பாலம் இன்னொரு கிருது காலம் நாங்கள் பாவிக்கணும்னு சொன்னால் இவியல் சொல்கிற அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கண்டிப்பாக நாங்கள் செ செயற்படுத்தணும். அதே மாதிரி இந்த ப பஸ்ஸில் போகிறத தயவு செய்து இந்த பிள்ளைகளை இறக்கி விடுங்க, ப பயணிகளை இறக்கி விட்டு அங்கால போய் ஏற்றுங்க. கிணற வாகனங்களை தடை பண்ணியிருந்தீங்க அதுகளையும் பாருங்கள். ஓகே, இந்த இது இந்த இடம் தான் வந்து இந்த இடத்துல ஏற்கனவே வந்து ஒரு உயிரோண்டு போயிட்டு இந்த பாலம் கட்டினது பிறகு ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து இந்த இடத்துல விழுந்து செத்திருந்தவர். ஓகே, இப்போ புதிய பாலம் கட்டுறதுக்கான வேலை, இந்த மண்ணை வந்து டெஸ்ட் பண்ணுற வேலைகள் வந்து இதில் வந்து நடைபெற்று கொண்டும் இருக்குது. சரிதானே? வேலை எப்போ இந்த பாலம் போட்டாங்களோ அண்டையிலேருந்து இந்த பாலத்துக்கான வேலையிலும் நடைபெற்று கொண்டான் இருக்குது. எல்லாம் நடைபெற்று கொண்டு நேற்றைக்கு இந்த அறிக்கை வந்திருந்தால் அந்த அறிக்கைக்கு அறிக்கைக்காக தான் நாங்கள் வந்து இன்றைக்கு இதில் வந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஓகே, அப்போ நாங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவு காட்டியிருக்கிறேன். அப்போ இந்திய பாலம் இப்போ வரைக்குமே இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, இப்படி தான் இருக்குது. சரிதானே? அப்போ ஒவ்வொன்றுமே வந்து இந்த பாலங்கள் வந்து இந்த இப்படியான ஒரு நட்டொன்றில் தான் வந்து பொருத்தி பூட்டி கிடக்கு. அப்போ இந்த பெய்லி பாலம் வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் சிறிது காலத்துக்கு நாங்கள் பாவிக்கணும்னு சொன்னால் மக்களாகிய நீங்கள் தான் இதை வந்து கவனத்தில் எடுத்து பாவிச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் குறுகிய காலத்துக்கு பாவிக்கலாம். இதை வந்து உடைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் பிறகு நீங்கள் வந்து மாத கணக்கில் வந்து இது வந்து பாலம் போடுறதுக்கு ஆகும். பிறகு நீங்கள் எப்படி என்ன அங்கே போய் அப்படி சுற்றி தான் வரணும். அப்போ உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்கிறாங்க, அறிவித்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மெல்லமாக போங்க, கனரக வாகனங்களை வேறு பாதைகளால் போங்க. ஏன்னா அப்போ போனீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே இது நல்லா. இதில் இதில் தேவைக்கெல்லாம் ஒரு சத்தம் உண்டு. ஓகே தானே? இதில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு என்ன அங்கே போகுது பஸ்ஸு, பஸ் ஒன்று போகுது. ஆனால் இது பஸ் இல்லை, இது வந்து ப்ரைவேட் பஸ். ஓகே உறவுகளே, அப்போ இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலியை வந்து அதிகம் பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் தான் அதை வந்து நிறைய பேருக்கு போகும்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த நேற்றைக்கு விட்ட அறிக்கையை வந்து திரும்ப வந்து வேல் வந்து நடைமுறைப்படுத்தினம்ன்றது என்னுடைய ஒரு அவாவாக இருக்குது. நான் இந்த நடபாதை வந்து போட்டிருந்தா இந்த நடபாதை உண்மைக்கு நல்ல ஒரு அழகாக செஞ்சுருக்கிறாங்க, நல்ல பாதுகாப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அதுபோல் இந்த பால வேலையை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். பாருங்க, பெரிய ஒரு டேங்கர் ரொலியே போய் கொண்டிருக்கு. ஓகே தானே? அப்போ நான் வந்து உங்களை வந்து இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிகப்பெரிய ஒரு கிணறக வாகனம் ஒன்று போகுது பாருங்க, இந்த பாலத்தில் பகிர போகுது. ஸ்லோ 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 அப்படியே போட்டு முறுக்குறாங்க, புர்ரும் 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 புர்ரும்னு முறுகி கொண்டு போகிறானுங்கள். பார்த்தீங்களா, ஒரு சிறிது நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாகனம் வருதுன்ற பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. பார்த்தீங்களா, எவ்வளோ வாகனம். அப்போ அவ்வளோமே வந்து இதில் வாரது கனரக வாகனங்கள்லாம். யாழ்ப்பாணத்தில் கூட இவ்வளோ கனரக வாகனம் பாறையில் முக்கியமாக வந்து எங்கிட்ட ஐயா நிற்கிறேன். ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வாய் துறக்க விருப்பம் இல்லை இந்த விஷயத்தில், அதனால நான் அதை தவிர்த்து கொள்கிறேன்.
இல்லை அப்படி அப்படி ஒன்றும் இல்லை. இந்த இந்த பாலம் எப்படி இருக்கிற மனுஷன்?
பாலத்தை பொறுத்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது
நீங்கள் பாலம் த கட்டைக்க நின்றீங்களோ?
கட்டைக்காதில் வர்றப்ப உண்மை விஷயம் சொன்னான்.
ஆ
இது இந்த பாலம் சரியென்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பயணிகளுக்கு பெரிய இதாக தான் இருக்கும். தகரம்லாம் வளைஞ்சி போயிருக்கு. அந்த நான் என்ன திடீரென்று ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் மக்கள் தான் பாதிக்கப்படணும்.
இல்லை, நேற்றைக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்த வேலை இதில் வந்து கிணற வானம் போக தடை, பஸ்ஸில் போகிறாக்களை வந்து இறங்கி போக சொல்லி சொல்லியிருந்தது.
அது அந்த அறிக்கை எனக்கு தெரியாது உண்மையிலேயே.
ஆ
நான் இதுகளை பார்க்கறது இல்லை. உண்மை நிலையை பார்க்க ஒரு பெரிய சத்தமாக இருக்கும் போகிறப்ப, தரப்புடன்னு இருக்கும். நம்ம தகரமெல்லாம் வளைஞ்சிருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு ஆக ஓ கூடுதலான லோட் போட்டால் அப்படியே சில வேளை பாதிப்பு ஏற்படுமோ எனக்கு தெரியாது. இதில் பெருசாக கதைக்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது தற்போதைய இதில்.
சரி சரி. இப்போ சைக்கிளில் போய் வரைக்கும் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு ஓசை தான் கடப்புட கடப்புடான்ட்டு தான்
இப்போ எனக்கு ஒருக்கா சைக்கிளை தாரீங்களா? ஒரு கோடி பார்ப்போம் அதால்.
ஓடி பாருங்க.
ரைட், ம்
சத்தி ஓடணுமோ தெரியல.
இந்த ஓடி காட்டுங்க.
சரியா.
ஓகே ரவளே, இப்போ இந்தியன் பாலத்தால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். டக்கு அந்த பா வாகனம் பாரத்துக்குள்ளே போகணும். சரி, நேற்றே அந்த அறிக்கையை பார்த்துட்டு தான் நாங்கள் இதில் வந்து இன்றைக்கு வீடியோ எடுக்க வந்திருந்தாங்க. எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்காக தான். அப்போ பார்த்தா கவலைக்கிடமாக தான் இருக்குது. ஓகே, அப்போ நீங்கள் வந்து மறக்காமல் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கலான்னு வந்து இது வந்து உரியவர்களுக்கு போய் சேரும். அப்போ நான் இன்னொரு காணொலியில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த பாலம் போகிறதுக்கு சரியான ஒரு வண்டி ஒன்று இப்போ வந்தோன்றது காட்டுறேன்னு பாருங்கள். இந்த வண்டி தான் சரியான வண்டி பாருங்க. இந்த பாலம் போகிறதுக்கு நூறு வீதம் சரியான வண்டின்னு சொன்னால் இந்த வண்டி தானா? இப்போ ஒரு வண்டி ஒன்று வருது பாருங்க, காட்டுறேண்ணா. இன்னொரு ஒரு செகண்ட் போகிறங்க, ஒரு செகண்ட் போகிறங்க, காட்டுறேன் பாருங்க. உண்மையில அந்த பாலம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க, இந்த வண்டி வந்து இந்த வண்டி இந்த வண்டிக்கு சரியான வண்டி என்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஒரு நிமிஷம். இந்த வந்துட்டு one two three four five அஞ்சுன்றதுக்குள்ளே இந்த வண்டி வந்துட்டு பாருங்கள். உண்மையிலேயே இந்த வண்டி இந்த பாலத்துக்கான வண்டி வந்து இந்த ட்ரக்கோல இருக்கிற வண்டி தான் இந்த பாலத்துக்கு சரி, ட்ரக்கோலாம் சரி. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெயர் பலகை போட்டுருக்குறாங்க. ஒரு புதுசாக வந்து ஒரு பெயர் பலகை வந்து அமைச்சிருக்கிறத புதுசாக ஒரு பெயர் பலகை அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்களினதும் இந்திய குடியரசு பிரதமர் அதிமேத நரேந்திர மோடி அவர்களினால் தொலைநோக்குடனான வழிகாட்டலின் கீழ் இந்திய குடியரசு அரசாங்கத்தினால் நன்கொடை நன்கொடை உதவியுடன் இலங்கை மக்களுக்கு மிக முக்கியமான வீதி இணைப்புகளை மீளளிக்கும் பேரணத்துக்கு பின்னராக மீட்சிக்கு உதவும் வகையிலும் சகர்பந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்திய இராணுவத்தின் பத்தொன்பதாவது பொறியியல் பிரிவு படப்பிரிவால் இந்த பெயிலி பாலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நிறுவப்பட்டதாக இதில் வந்து பெயர் பலகை போட்டுக்கிறாங்க. ஓகே உறவுகளே, பற்றிய கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. இதை வந்து அதிக பேருக்கு ஷேர் பண்ணுங்க உறவுகளே. பாய். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புதிய பாலம் போடுறதுக்காக வந்து இந்த மண் வந்து பரிசோதிக்கிற நடவடிக்கைலாம் இந்த மெஷின் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறத இதில் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். இந்த இப்போ கீழே போட்டு அந்த தண்ணி வந்து ஒன்று இருக்குது பாருங்கள், கிணறு மாதிரி தண்ணி வருது. இதில் வந்து அந்த மண் வந்து பரிசோதிக்கணுமாமாம். இப்படித்தானாமா இந்த மண் பரிசோதிக்கிறதாமா. இந்த மெஷின் வந்து நீண்ட நாளாக வந்து இதில் தான் இப்படித்தான் இந்த மண்ணை வந்து பரிசோதிச்சு கொண்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்கு அந்த நான் என்ன திடீரென்று ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் மக்கள் தான் பாதிக்கப்படணும்.
இல்லை, நேற்றைக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்த வேலை இதில் வந்து கிணறு வானம் போக தடை, பஸ்ஸில் போகிறாக்களை வந்து இறங்கி போக சொல்லி சொல்லியிருந்தது.
அது அந்த அறிக்கை எனக்கு தெரியாது உண்மையிலேயே.
ஆ
நான் இதுகளை பார்க்குறது இல்லை. உண்மை நிலையை பார்க்க ஒரு பெரிய சத்தமாக இருக்கும் போகிறப்ப தடபுடன்னு இருக்கும். நம்ம தகரமெல்லாம் வளைஞ்சிருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு ஆக ஓ கூடுதலான லோட் போட்டால் அப்படியே சில வேளை பாதிப்பு ஏற்படுமோ எனக்கு தெரியாது. இதில் நான் பெருசாக கதைக்கிறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது தற்போதைய இதில்.
சரி சரி ஓகே. இப்போ சைக்கிளில் போய் வரைக்கும் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு ஓட்டை தான் கடப்புட கடப்புடான்ட்டு தான்
இப்போ எனக்கு ஒருக்கா சைக்கிளை தாரீங்களா? ஒரு கோடி பார்ப்போம் அதால்.
ஓடி பாருங்க.
ரைட்.
தத்தி ஓடணுமோ தெரியல.
ம்